நம்மளுடைய சடங்குகள் எல்லாமே அதற்கு பின்னால் நம்மளுடைய லைஃப்பை வந்து ஈஸி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுது.
ம்.
ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு சடங்குகளை பண்ணணும் அப்படின்னா, ஒரு இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு ஏதாச்சும் ஒரு பொண்ணை கூட்டு வந்து வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா அம்மாவை என்ன நினைப்பாங்க சரிங்களா? அதே இது நான் ஒரு கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தேன்னா அப்போ அப்போ ஒரு சடங்குக்குன்றப்ப அதுக்கு ஒரு ஒரு முக்கியத்துவமும் அதுக்கு ஒரு புனிதமும் அது ஒரு தவறு இல்லைன்ற மாதிரியும் அது ஒரு லைஃப்பை வந்து ஈஸி பண்ணுறதுக்கானது.
ஆமா.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் இல்லைங்களா? எல்லாமே லைஃபே அசிங்கமாக இருக்கும்.
ம்.
நம்ம எல்லா செய்கிற வேலை எல்லாமே அசிங்கமான வேலை தான் செய்கிறோம்.
ஆமா. ஒரு பிளானிங் இல்லாம, ப்ராசஸ் இல்லாம.
ஆ பிளானிங்ன்றதை விடுங்க, இவனுக்கு பிளானிங் இருக்கும், பார்க்குறவங்களுக்கு திடீர்னு ஒரு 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 மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
<chuckles>
அப்போ சடங்குகள் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த சடங்குகளை வெ வெறுக்கக்கூடிய நிறைய அந்த கலகங்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்லேயுமே சடங்குகள் நிறைய பண்ணாங்க.
பண்ணுவாங்க.
ஏன் என்னுடைய கிளைண்ட்டு நிறைய பேர் அங்கிருந்து தான் வராங்க.
ஆ.
அவங்க அவங்க அவர் வெளியே சொன்னால் கூட வீட்டில் சடங்குகளை பற்றி கேட்குறாரு. நான் ஒரு ரெண்டு இடத்துல கேட்டேன், உங்கள் வீட்டில் சாமி ரூம் இல்லையான்னு அப்படின்னு கேட்டதுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் சுற்றி சுற்றி பதில் சொன்னாங்க. ஓகேங்களா? நான் கேட்டேன். அப்போ சமீப சிற்பின்னு ஒருத்தர் இருக்கார், அந்த கடவுள் மறுப்பு பற்றி அவருக்கு எனக்கு ஒரு விவாதம்.
ஆ. ஆமா.
அவர்கிட்ட நான் கேட்டேன், அந்த வீடியோலாம் அவங்க போடவே இல்லை, கட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு இடதுசாரி கொள்கையோட வீடியோ. அப்போ நான் கேட்குறேன் அவங்கள்ட்ட, சார் அதெல்லாம் விடுங்க, நீங்கள் கும்பிடுங்க கும்பிடாம போங்க, இருக்குன்னு சொல்லுங்க, இல்லாமல் போடுங்க, ஊரெல்லாம் வந்து கடவுள் இல்லைன்னு கடவுளை கும்பிடுவோன் அயோக்கியன், கடவுளை கும்பிடுவோன் பைத்தியக்காரன் சில சில வைக்கிறீங்க, தப்பு இல்லை. உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த போர்டு என்னைக்கு மாட்டுவீங்க? உங்கள் உங்கள் வீட்டு சாமி ரூமில் உங்கள் பொண்டாட்டி கண்டா அவ்வளோ பயமானு கேட்டேன். அவருக்கு நேரடியாக பதில் சொல்ல, நான் நேரடியாக கேட்டேன்னா உங்கள் வீட்டில் சாமி அறை இருக்கா இல்லையான்னு கேட்டேன்.
ம்.
நான் கேட்டது ஒன்றுமே கேட்கல, நான் வந்து குத்தோன்னு சொல்லலை, அது நீங்கள் நீங்களே கும்பிட்றீங்களா அவங்கள அசிங்கமான சொல்ல, உங்கள் வீட்டில் சாமி அறை இருக்கா இல்லையா? அப்போ என்ன சொல்லியிருக்கணும் அவங்க நேரடியாக ஒரே செகண்டில் இல்லைன்னு சொல்லியிருக்கணும்.
இருக்கு, இல்ல.
அவர் இல்லைன்னு சொல்கிறத தவிர்த்துட்டு இது எல்லா பதிலும் சொன்னார்.